அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் 20 முதல் April 20, 2024 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அந்தஸ்து மரியாதைக்கு ஆளாய் பறக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அந்தஸ்து மரியாதைக்கு ஆளாய் பறக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், எங்கே நம்மளுடைய மரியாதை அந்தஸ்து போயிட போகுது, நம்ம ஒரு ஆளுன்னு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு மரியாதைக்குரிய அந்தஸ்துக்குரிய ஆளாய் காட்டணும்னு சொல்லி பறந்துட்டுருப்பீங்க. அதை செய்வோமா, இதை செய்வோமா, இப்படி செய்வோமா, அப்படி செய்வோமா. ஏன்னா 4 5 பாவகங்கள் வலுக்குது. வித்தை, திறமை, அந்த அதற்குரிய பாவகமாக 4ஆம் பாவம். அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அவர் யார் கூட இருக்கார்? உங்கள் லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கார். மேலும் 7 7 12 குடையவன், 7 7 குடையவன். மற்றவங்க சூழலுக்கு, மற்றவங்களுக்கு ஒரு திருப்தி, மற்றவங்க நம்மளை நல்லபடியாக நினைக்கணும், மற்றவங்க வழியாக நம்மளுக்கு ஒரு நல்ல பேர், ஒரு திருப்தி கிடைக்கணும், அப்படிலாம் ஓடக்கூடிய, பறக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். ஸோ 3 4 குடையவன் ஆட்சியாக இருக்கிறார். அதுவும் செவ்வாயோடு சேர்ந்து, கிட்டத்தட்ட செவ்வாயும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பரபரன்னு அதை செய்வோம் அதை செய்வோம், என்ன செஞ்சு நம்ம ஒரு வெற்றி அடையிறது, பெரிய அளவு சாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். செவ்வாயும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். உச்ச வீட்டிலேருந்து இப்போ தான் விலகிய பக்கத்தில் போயிருக்கார். ஸோ ஒரு பவர்ஃபுல்லாக தான் இருப்பார். இருந்தாலும் அந்த செவ்வாய் சனி ஒரு பாவத்தை பார்க்குதுன்னா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுத்து விட்ரும். அது 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக ஓடுறது, எங்கே மரியாதை போயிட போகுதுன்னு கடுமையாக உழைக்கிறது, இல்லை வேறு தொழில் வேறு வேலைன்னு ஓடுறது, இப்படிலாம் பண்ணுவாங்க.
ஸோ நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா நல்லபடியாக போயிடுவீங்க. இல்லாட்டி தொழில் வேலை ரீதியாக ரொம்ப ஒரு சுணக்கம், ரொம்ப வீக்காகிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஏன்னா அந்த செவ்வாய் சனி பார்க்குற பாவத்தை கெடுக்குங்கிறதால, 10ஆம் பாவத்தை பார்க்குறதால அந்தஸ்து மரியாதை கெடுறதுக்கான சூழல்லாம் ஏற்படும். அதற்கு அதை சரி பண்ணுறதுக்கு ஓடுவீங்க, உழைப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு மிக சுபரான அந்த குரு பகவானும் 6ஆம் இடத்துல மறையிறது சுமாரான அமைப்பு தான். காரிய வெற்றிக்காக மன நிம்மதி இல்லாமல் ஓடிட்டுருக்கிறது, ரொம்ப பரபரன்னு இருக்கிறதுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு சூழலை ஏற்படுத்துவார். பெரிய அளவுக்கு நன்மை செய்கிற மாதிரி யார் இருக்கா அப்படின்னா லக்னத்துக்கு 5 குடைவன் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ லக்னத்துக்கு 9 குடைவன் சந்திரனாக போயிடுறான். அது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும், ஒரு நிலையற்ற தன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மார்ச் 20 அன்று ஆட்சி வீட்டில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஸ்டார்டிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ஸ்டடி பண்ணிடுங்க. அண்டு பெரிய அளவுக்கு அடிக்கடி முடிவுகளை மாற்றுறதுங்கிறது பண்ணாதீங்க. ஏன்னா சந்திரன் அப்படி தான் பண்ணுவார். அதுக்கு இந்த அடிக்கடி முடிவுகளை மாற்றாமல் இருக்க என்ன சார் செய்யணும் அப்படி நான் அது மாதிரி தான் குழம்பிக்கிட்டு மாற்றிடுறேனே பயந்துட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜெப தியானம் பண்ணிக்கணும். என்ன சார் எதற்கெடுத்தாலும் ஜெப தியானம்னு? எஸ், அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும். எடுத்த காரியத்தை நம்ம செஞ்சால் தான் கூட குறைச்சா இருக்கும் வெற்றி தோல்வின்னு. அவர் கடவுள் கொடுத்தாருன்னா நம்மளுக்கு எது மோஸ்ட் அப்ரோப்ரியேட்டோ அதை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு பலனை எதிர்பார்க்காமல் கிருஷ்ண பகவான் மாதிரி அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அதை போல் நீங்கள் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ தான் 5ல் உள்ள அந்த சூரியன் கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால நீங்கள் இந்த போராட்டம் ஆளாய் பறந்து நீங்கள் ஒரு ஆளுன்னு நிரூபிக்க முடியும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும், சும்மா வராது. சூரியனோட ராகுவும் இணைந்திருக்கார். அண்டு 8, 11 கூடிய அந்த புதனும் இருக்கிறார். எதிர்பாராத லாபம் நன்மை கிடைச்சிரும்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அவன் நீச்சமாக இருக்கிறதால ரொம்ப வீக்காக இருக்கும். 27/3/2024, that is ஒரு 7 நாள் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. 20லேருந்து 27 அப்போ ஓரளவு நன்மை வர்ற மாதிரி. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 6க்கு வர்றப்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் அஸ்தங்கதம் ஆகிறது, 1 or 2 டேஸ்லேயும் வக்ரம் ஆகிறது. வக்ரம் பெற்று போய் ரிவர்ஸில் போயிடுவாருங்க. திரும்ப மீனத்திற்கு செல்வார். எப்போ அப்படின்னா 10/4/24. அங்கே சுக்கிரன் 7, 12 கூடையும் உச்சமாக வந்துடுவான். 1/4/24 அன்று சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகி அப்படி பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ மற்றவங்க சூழல்லாம் ஒத்துழைப்பு இருக்கும், உங்களுக்கு அப்படி ஒரு திருப்தி இருக்கும், எதிர்பாராத லாபம் கிடைத்திரும்.
ஏன்னா 8, 11 கூடிய அந்த புதன் நீச்ச பங்கமாகிறார். அந்த நிபுணத்துவமும் வெளிப்படும் உங்களிடமிருந்து. ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி சூரியனும் நல்ல உச்ச வீட்டில் இருக்கார். ஆனால் 5ல் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. டென்ஷன் ஆகிக்கிட்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப மரியாதை அந்தஸ்து போயிடுமோ, நம்ம ஒரு ஆள் நம்மளை யாரும் மதிக்கக்கூட மாட்டாங்களோ, ரொம்ப கேவலமாக இருக்குமோ, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த தான் செய்யும். 5ல் உள்ள ராகு அப்படி பண்ணும். பட் 11ல் உள்ள கேது இறுதி வெற்றி. ஏன்னா அந்த கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று. அந்த காரிய வெற்றியை, லாபத்தை, அப்படி பேராசையான விஷயத்தை கூட நடத்தி கொடுக்கும். அதுக்கு கண்டிப்பாக அந்த ஆன்ம சாதனை வேண்டும். ஏன்னா நிலையற்ற ஆளுங்கள், மனமற்ற ஆட்கள் அப்படின்லாம் வந்து நான் வந்து விருச்சிகத்தை சொல்லுவேன். அல்ல அந்த ஒரு ஜப தியானம், Astro Mind therapy உள்ளங்கள் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. எதுக்கும் நல்லது கிடைச்சாலும் அவன் அருள், கெட்டது கிடைச்சாலும் நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை, ஒரு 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 வெற்றிக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி சிக்கலை கொடுக்குறார். நம்ம முன்னேறதுக்கு தான் அப்படி கொடுக்குறார் அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் பாட்டுக்கு உழைச்சிட்ருப்பீங்க. அதை மாதிரி பண்ணுறப்ப உங்கள் உழைப்புக்கு சரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அந்த சூரியனும் ராகுவும் என்னதான் மனசில் போட்டு உங்களை பயமுறுத்தி குழப்பி மரியாதை போயிடுமோ, மற்றவங்கெல்லாம் நம்மளை ரொம்ப கேவலமாக நினைப்பாங்களோன்னு ஏற்படுத்தினா கூட இறுதியில் அப்படி ஒரு சுபமாக அதிர்ஷ்டமாக மாறும். கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஒரு மாதிரி ஏற்கனவே நான் உங்களை சொல்லுவேன். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக வர்றதால வெடுக்கு கிடுக்குன்னு பிகவ் பண்ணுற ஆளுங்க ஒரு ஒரு 8 நாளே அப்படி தான் வெடுக்குன்னு பிகவ் பண்ணாலே அவன் ஒரு பைத்தியம் மாதிரி டென்ஷன் ஆவான்டா, டபார்மாண்டா, சரி வராதுடா அப்படிங்கிற மாதிரி யோசனை எல்லாரும் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அவன் சொல்கிறதையே கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இது க்ரியேட் ஆகிருக்கும். நீங்கள் இப்போ உணர்ச்சி வசப்பட்டு ஆவோன்னு நீங்கள் வந்து ஒரு வீக்கில் என்ன சொல்கிறது, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி வீக்காக கண்டபடி பிகவ் பண்ணிங்கன்னா அது உங்களை மட்டும் டேமேஜ் பண்ணிக்கிறது இல்லை, மற்றவங்களையும் டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஆகும். ஒரு நீடித்த என்ன சொல்கிறது, கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டுரும். அது பொதுவில் கொஞ்சம் இருக்கும், அது பெருசாக வந்துட போது ஜாக்கிரதையாக இருங்க. அண்டு சுக்கிரன் உச்சமாகிறது கண்டிப்பாக நல்லது. மற்றவங்க சூழல்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க. நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்காதீங்க, நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு. ஏன்னா நீங்கள் அறிவாளி, அறிவார்த்தமாக பேசுவீங்க, அறிவார்த்தமாக பிகவ் பண்ணணும்னு யோசிப்பீங்க. ஆனால் நீங்கள் செய்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், மாற்றிக்குவீங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க, அப்புறம் உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இதை தான் யோசிச்சுட்டு உங்கள் வித்தியாசமான அணுகுமுறை, மற்றவங்க சூழலை பற்றி டோட்டலாக கண்டுக்காமல் இருக்கக்கூடியது உங்களோட இயல்பு. இப்போ அப்படி இருக்காதீங்க. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். 7ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப பிறர் சூழல் வழியாக பெரிய அதிர்ஷ்டங்கள் வரும். அப்படி ஒரு பரம திருப்தி சந்தோஷம் வரும். அதை கெடுத்துடாதீங்க. இப்போ மற்றவங்க சூழல்கிட்ட இணைந்து போயிடுங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. கேட்டு உங்களுக்கு நலம் விரும்பி என்னதான் இருந்தாலும் இவன் நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆளுங்க, அவங்க சொல்கிறத அப்படியே கேளுங்க. உங்கள் அறிவெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுருங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார், சிக்கல் தான் பண்ணுவார். எப்போ 1, 5 வருதோ அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ 7ஆம் இடத்ததிபதி 5லிருந்து பிறர் சூழல் வழியாக பெரிய அதிர்ஷ்டங்கள் நன்மைகளை கொடுப்பார். அடுத்து 1, 5க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறப்ப 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்க மாறுறது, மற்றவங்க கிடைக்கிறது, அந்த மாதிரி மற்றவங்க வழியாக பெரிய அதிர்ஷ்டங்கள் வர்றது, இப்படிலாம் உங்களுக்கு நடக்கும். அது வரைக்கும் உங்கள் புத்தியை பயன்படுத்தாதீங்க. சுக்கிரன் உச்சமாகிறப்ப அவங்க கூட இணைந்து செயல்படுறப்ப தான் பெரிய அளவு திருப்தி சந்தோஷம்னு வரும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செயல்பட்டீங்கன்னா மற்றவங்க சூழல் தான் வலுக்கும். அதன் மூலம் நீங்கள் நிம்மதி சந்தோஷமற்ற நிலையை அனுபவிக்கணும், இல்லாட்டி விரயத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் அந்தஸ்து மரியாதைக்கு ஆளாய் பறக்கும் நேரம் இருக்கேன். இந்த மாதம் உங்களால் சும்மா இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. பட் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. ஒரு ஈகோ இருக்காது. உங்களை அறியாமல் வெடுக்குன்னு தேல் மாதிரி கொட்டுற அந்த தன்மை இருக்காது. சூரியனும் 5ல இருந்து அப்படி ஒரு உஷ்ணத்தை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 14/4/2024 வரைக்குமே 5ல் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் 6ஆம் இடம் வருவார். அப்போ தான் நல்லா இருக்கும். பெரிய அளவு அந்தஸ்து மரியாதை உயரும். அது வரைக்கும் டென்ஷன் பிரச்சனை வந்துட்டுருக்கும். நல்ல ஜெப தியானம் பண்ணுறப்ப தான் உங்கள்கிட்டேருந்து அந்த நிபுணத்துவம் வரும். மற்றவங்க சூழலோடு இணைந்து செய்யணுங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டால் தான் நல்லது. இல்லாட்டி பரபரன்னு ஓடி உங்களையும் சிரமப்படுத்திக்கிறது, மற்றவங்களையும் சிரமப்படுத்துறதுங்கிற மாதிரி குழப்பங்கள், விரயங்கள், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு சோர்வு அடையிறது, இதெல்லாமும் வரும். ஏன்னா அந்த செவ்வாய் சனி சேர்ந்து 10ஆம் பாவத்தை பார்க்குறப்ப ஒரு வலிமை, திறமையற்ற தன்மை அப்படிலாம் வரும். என்னென்னமோ செய்கிறோம், நம்ம வித்தை அப்படி காட்டுறோம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் ரிசல்ட் கிடைக்கல, நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளோ மரியாதை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனை வரும். இதே சரண்டர் ஆனீங்க, உங்களுடைய புத்தியை கலட்டி வச்சிங்க, சூழல் மற்றவங்களோட ஒத்துழைப்போடு இருந்தீங்கன்னா மிராக்கில் பார்ப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.